ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் ஆர்வமுள்ளவன், ஆனால் படிப்பில் சிறிது பின்னிருந்தான். ஆசிரியர் கூறியதை எளிதில் மறந்து விடுவான். இதனால் நண்பர்கள் அவனை கிண்டலிட்டனர். ஒரு நாள் பள்ளியில் அறிவுத் தேர்வு போட்டி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. அருண் அதில் கலந்து கொள்ள தீர்மானித்தான். ஆனால் அவன் உள்ளுக்குள் பயந்தான். என்னால் முடியுமா என்ற எண்ணம் தலையெடுத்தது. அப்போது அவன் தந்தை சொன்னார், முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமில்லை. தோல்வி பயம்தான் பெரிய தடையாகும். அந்த வார்த்தைகள் அருணின் மனதில் தீபம் போல ஏற்றின. தினமும் அவன் நேரம் தவறாமல் படிக்கத் தொடங்கினான். பாடங்களை மீண்டும் மீண்டும் படித்து சிறு குறிப்பு புத்தகம் எழுதினான். அவன் முயற்சி மெதுவாக பலன் கொடுக்க ஆரம்பித்தது. போட்டி நாளில் அருண் நம்பிக்கையுடன் கலந்து கொண்டான். கடினமான கேள்விகளுக்கும் தன்னம்பிக்கையுடன் பதிலளித்தான். முடிவில் ஆசிரியர் அறிவித்தார், முதல் பரிசு அருணுக்கு. நண்பர்கள் கைகொட்டி பாராட்டினர். அருண் புன்னகையுடன் சொன்னான், முயற்சி விட்டுவிடாதவர்களுக்கு வெற்றி தானாக வரும்.